அனைவருக்கும் வணக்கம். வேலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள வேலூர் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் மூலமாக DBT திட்டத்தின் கீழ் நாங்கள் கைட்டின் மற்றும் கைட்டோசன் தயாரிப்பதற்கான விழிப்புணர்வு முகாமை ஏற்பாடு செய்தோம். அதில் ராமேஸ்வரத்தில் உள்ள ஓலைக்குடா, கரையூர் மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களில் உள்ள மீன்பிடி விவசாயிகள் மற்றும் அவர்கள் குடும்பத்தினர்கள் கலந்து கொண்டு கைட்டோசன் தயாரிக்கும் வழிமுறைகள் பற்றி தெரிந்து கொண்டனர். VIT பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர்கள் மற்றும் பயிற்றுனர்கள் கைட்டோசன் தயாரிப்பது பற்றி தெளிவாக எடுத்துரைத்தனர். விழிப்புணர்வு முகாமில் கலந்து கொண்ட ஆர்வமுள்ள மீன் விவசாயிகளின் குடும்பத்தினர் கைட்டோசன் பயிற்சி மற்றும் செயல் விளக்கம் ஆகியவற்றில் கலந்து கொண்டு கைட்டோசன் தயாரிக்கும் முறையை கற்றுக்கொண்டனர். அதில் ஆர்வமுள்ள 16 பேர் 4 மகளிர் சுய உதவிக்குழுவை ஆரம்பித்து கைட்டோசன் தயாரிக்கும் பயிற்சி மற்றும் செயல் விளக்கத்தை மீண்டும் கற்று செய்து பார்த்தனர். அதன் பிறகு கைட்டின் மற்றும் கைட்டோசன் உற்பத்தி தொழில்நுட்பம் குறித்த களப்பயணம் மற்றும் வணிக இணைப்பு கூட்டத்தில் அனைவரும் பங்கு கொண்டு கைட்டோசனை எவ்வாறு வணிகப்படுத்தலாம் என்பதை கற்றுக்கொண்டனர். இதன் மூலம் மீன்பிடி விவசாயிகள் இரண்டாம் பட்ச தொழிலை கற்றதோடு அதில் தொழில் முனைவோராக மாறி வருகின்றனர். இப்போது கைட்டோசனை பற்றி பார்ப்போம். கைட்டோசன் என்றால் என்ன? கைட்டோசன் என்பது ஒரு வகையான சர்க்கரை மூலக்கூறு. இது இறால், சிங்கிரால், நண்டு, சிப்பி மற்றும் ஓடுகள் உள்ள அனைத்து உயிரினங்களிலும் காணப்படுகிறது. கடல் உணவு சார்ந்த கழிவுகள், குறிப்பாக வீடுகள், உணவகங்கள் மற்றும் உணவு பதப்படுத்தும் தொழிற்சாலைகளிலிருந்து பொது இடங்களில் கொட்டப்படும் கழிவுகள் மக்குவதற்கு பல வாரங்கள் ஆகிறது. மேலும் இது பல நோய் தொற்று ஏற்படுவதற்கு காரணமாக அமைகிறது. இதனால் சுற்றுச்சூழல் மாசு ஏற்படுகிறது. சுற்றுச்சூழல் மாசு ஏற்படுவதை தடுக்க கடல் சார்ந்த உயிரினங்களின் கழிவுகள் மூலம் கைட்டோசனை தயாரிக்கலாம். பொதுவாக கிராமங்களில் இறால் அல்லது மீன் கழிவுகளை வெல்லம் சேர்த்து நொதிக்க வைத்து திரவ உரமாகவும், இயற்கையாக மண்ணில் மட்க வைத்து தொழு உரமாகவும் பயிர்களுக்கு பயன்படுத்தலாம். ஆனால் வெகு சிலர் மட்டுமே இதனை செய்கின்றனர். மேலும் இந்த முறையின் சந்தை பயன்பாட்டுக்கு மதிப்பு மிகவும் குறைவு. கடல் உணவு சார்ந்த கழிவுகளிலிருந்து கைட்டோசன் போன்ற மூலக்கூறுகளை பிரித்தெடுத்து மதிப்பு கூட்டும் பொழுது அவற்றின் சந்தை மதிப்பு பன்மடங்கு அதிகரிக்கிறது. பொதுவாக கைட்டோசன் தொழிற்சாலைகளில் மிகுந்த பொருட்செலவில் கடுமையான ரசாயனங்களை பயன்படுத்தி கைட்டோசனை தயாரிக்கின்றனர். இத்தொழிற்சாலையில் வெளியேற்றப்படும் கழிவுகள் பல சுற்றுச்சூழல் பிரச்சினைகளை ஏற்படுத்துகிறது. இதனை சமாளிக்க வேலூர் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த ஆராய்ச்சியாளர்கள் உயிர் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி எளிய முறையில் குறைந்த பொருட்செலவில் கைட்டோசனை பிரித்தெடுத்து குறு மற்றும் சிறு தொழில் வாய்ப்பாக மீன்வள கிராமங்களில் மாற்றுவதற்கு வழிவகை செய்கின்றனர். கைட்டோசனை தயாரிப்பது எப்படி? முதலில் இறால் ஓடுகளை சுத்தம் செய்து தண்ணீரில் கழுவ வேண்டும். பின் அதை நன்கு உலர்த்தி ஓடுகளை தூளாக அரைக்க வேண்டும். இந்த தூள் கைட்டின் மற்றும் கைட்டோசனை பிரித்தெடுக்க உதவுகிறது.
கைட்டோசனை தயாரிக்க 3 செயல்முறைகள் உள்ளன. அவை கனிம நீக்கம், புரத நீக்கம், டீஅசிட்டைலேஷன் ஆகும். கனிம நீக்கம். முதலில் 20 கிராம் தூள் இறால் ஓடுகளை 200 மில்லி ஹைட்ரோகுளோரிக் அமில கரைசலில் சேர்க்கவும். 4 மணி நேரம் நன்கு கிளறவும். பின் மாதிரியை எடுத்து ப்ளீச் செய்வதற்காக எத்தனால் மூலம் கழுவவும். ப்ளீச்சிங் செய்வதன் மூலம் மாதிரியில் உள்ள அமிலத்தன்மை வெளியேறிவிடும். கார அமிலத்தன்மை pH 7 அடைய மீண்டும் மாதிரியை வடிகட்டிய நீரை கொண்டு கழுவவும். வடிகட்டப்பட்ட மற்றும் கழுவப்பட்ட மாதிரியை இரவு முழுவதும் நன்கு உலர்த்தவும். இதுவே கனிம நீக்கம். புரத நீக்கம். கனிம நீக்கத்தில் இறுதியாக கிடைத்த மாதிரியை சோடியம் ஹைட்ராக்சைடு கரைசலில் கலந்து அறையின் வெப்பநிலையில் 72 மணி நேரம் வைக்கவும். கார அமிலத்தன்மை pH 7 அடையும் வரை வடிகட்டிய மாதிரியை காய்ச்சி வடிகட்டிய நீரில் கழுவவும். பிறகு அதை இரவு முழுவதும் நன்கு உலர்த்தவும். அதன் பிறகு கைட்டின் கிடைக்கும். டீஅசிட்டைலேஷன். புரத நீக்கத்தை தொடர்ந்து கைட்டினை கைட்டோசனாக மாற்ற மாதிரியை சோடியம் ஹைட்ராக்சைடு கரைசலில் கலந்து நீரார் பகுப்பு செய்யவும். பின்னர் அந்த கலவையை அசைக்காமல் அறையின் வெப்பநிலையில் 24 மணி நேரம் வைக்கவும். பிறகு அதை வடிகட்டி வடித்து காய்ச்சிய நீரில் கார அமிலத்தன்மை pH 7 அடையும் வரை கழுவவும். பின் அதை நன்கு உலர்த்தவும். இறுதியாக கைட்டோசன் கிடைக்கும். கைட்டோசன் பயன்கள் மற்றும் மதிப்பு கூட்டுதல். மாத்திரை வெளியுறை தயாரிப்பு. கைட்டோசன் மாத்திரைகள் உயர் இரத்த அழுத்தம், உடலில் கொழுப்பு சேர்வதை தடுக்கிறது. மேலும் காயங்களில் இரத்தம் உறைவதற்கு பயன்படுத்தப்படுகிறது. தண்ணீர் சுத்திகரிப்பு. பண்ணை விலங்குகளின் தீவனம் தயாரிப்பதற்கு. உணவு பதப்படுத்துதல். இயற்கை உரம் மற்றும் பூச்சிக்கொல்லி தயாரிப்பதற்கு. உயிர்ம நெகிழி மற்றும் நெகிழி சார்ந்த பொருட்கள் தயாரிப்பதற்கும் கைட்டோசன் பயன்படுகிறது. ஏற்றுமதி மற்றும் விற்பனை வாய்ப்புகள். கடலுணவு ஏற்றுமதியில் உலக அளவில் இந்தியா 5ஆம் இடம் வகிக்கிறது. இதில் இறால் ஏற்றுமதியே முக்கிய பங்கு வகிக்கிறது. இதன் காரணமாகவே இறால் ஓட்டு கழிவுகளின் மூலம் கைட்டோசனை தயாரித்து மீன்பிடி விவசாயிகள் தொழில் முனைவோராக மாறி பயனடையலாம்.
என்னோட பேர் கிரேசி. நான் வந்து ஓலைக்குடாலேருந்து வரேன். எங்களுக்கு வந்து டிபிடி திட்டம் மூலமாக வந்து இறால் கழிவுகள்லேருந்து கைட்டின் கைட்டோசான் அதை தயாரிக்கிறதுக்கான விழிப்புணர்வு பயிற்சி எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. இது எங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அண்ட் then நாங்கள் இப்போ வந்து மகளிர் சுய உதவிக்குழு ஆரம்பித்து அது மூலமாக வந்து நாங்கள் எங்களோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்திகிட்டே வந்துட்டுருக்கோம். இத்திட்டத்தை வழங்கிய டிபிடி, விஐடி மற்றும் ராமேஸ்வரம் சிகரம் மீனவர் நிறுவனத்துக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
ஓலைக்குடா கிராமத்துலேருந்து வந்திருக்கிறோம். என் பேர் அமலோர் பவராக்கினி. நாங்கள் வந்து இந்த கைட்டோசன் தயாரிக்கிறது, விரால் மண்டையிலேருந்து உரம் தயாரிக்கிறது, கைட்டோசன் தயாரிக்க சொல்லி கொடுத்தாங்க. அதில் நாங்கள் பயிற்சியில் முழுசுமே கலந்துக்கிட்டோம். கலந்த பிற்பாடு எங்களுக்கு மகளிர் சுய உதவிக்குழு ஆரம்பித்து அதை ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு பயிற்சி அளித்த டிபிடி திட்டம், விஐடி மற்றும் நிறுவனத்திற்கு எங்கள் ராமேஸ்வரம் மீனவ சிகரம் அவர்களுக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்போ இது வந்து எவ்வளோ இருக்கும்? நம்ம இந்த மாதிரி கவர்லேயே வச்சு நம்ம வெயிட் போட்டுடலாம். 670 கிராம், 670 கிராம் இருக்கு. காயத்துக்கு முன்னாடி நம்ம வெயிட் போடும்போது இது வந்து ஒரு 1.5 கிலோ இருக்கும். காஞ்சதுக்கு அப்புறம் அந்த ஈரப்பதம்லாம் போக போக என்ன ஆகும், அதனுடைய வெயிட் வந்து குறைஞ்சிடும். அடுத்து என்ன பண்ணும்? வெயிட் போட்ட அப்புறம் என்ன பண்ணும்?
அரைக்கணும். டப்பா வெயிட் போடணும். டப்பா வெயிட் போட்டு எத்தனை கிராம் பார்த்துட்டு
அது நம்ம டேர் பண்ணிக்கலாம். இதுல டேர் பண்ணிட்டா டப்பா வெயிட் வராது.
நீங்கள் வெறும் காலி டப்பா அதில் வச்சுட்டு அதில் ஜீரோ அமுத்துனின்னு வச்சுக்கோங்க, டப்பா கணக்கு எடுத்துக்காது.
இந்த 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 பட்டன் அமுத்துனீங்கன்னா டப்பா வந்து கணக்கு வராது.
அதுக்கப்புறம் நீங்கள் டப்பா உள்ள என்ன போடுறீங்களோ அது மட்டும் தான் வெயிட் கணக்கு எடுத்துக்கும்.
அடுத்து என்ன பண்ணுங்க? சும்மா தெரிஞ்ச சொல்லுங்க. இது ஒன்றும் நம்ம இது ஒன்றும் இது பண்ண போறதில்ல.
அரைக்கணும். அரைக்கணும். அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் அந்த லிக்விடு,
மிக்சியில வந்து நல்லா வந்து பவுடர் ஆகிற அளவுக்கு ஓரளவுக்கு அரைச்சிடணும். அடுத்து என்ன பண்றோம்?
அந்த லிக்விட் இதெல்லாம் கலக்கணும். தண்ணி சேர்த்து
என்ன லிக்விட் இது?
ஃபஸ்ட்டு எடை போட்டுக்கணுங்க.
எடை போடணும்.
எடை போட்டுக்கிட்டு
அரைச்சிட்டு எடை போட்டுட்டு 100 கிராமுக்கு எவ்வளோ லிக்விட் ஆட் பண்றோம்? 900 ml. அதே 200 கிராம்னா
1800.
1800.